வணக்கம், நான் ஷாருக்கான் தேர்ட் பிகாம் என்எஃப். பெண் கல்வி நாட்டின் முதலீடு. ஒவ்வொரு மனிதனின் அடிப்படை உரிமை கல்வி. ஆனால் வரலாற்றின் பல நூற்றாண்டுகளாக பெண்களுக்கு கல்வி மாற்றப்பட ஒரு சமுதாயத்தில் நாம் வாழ்வாதோம். ஆண்களுக்கு மட்டுமே கல்வி அளிப்பது, பெண்களை வீட்டுக்குள் அடைத்து வைப்பது போன்ற கட்டுங்கள் நிலவின. ஆனால் நவீன உலகின் இந்த எண்ணிக்கைகள் மாறி வருகின்றன. பெண்கள் கல்வி பெறுவது என்பது தனிப்பட்ட வளர்ச்சிகளும் மட்டுமல்ல, நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிகளும் இன்றியமையாது என்பதை உலகம் உணர்ந்துள்ளது. இந்திய சுகாதார பிறகு கல்வியில் பாலின சமத்துவம் ஒரு பெரும் சவாலாக இருந்தது. 1951ஆம் ஆண்டில் இந்தியாவின் மொத்த எழுத்தறிவு வெறும் 18.33% இருந்த நிலையில் பெண்கள் எழுத்திருக்கும் விகிதம் வெறும் 8.61% மட்டுமாக. இது ஆண்கள் பெண்கள் இடையே உள்ள மிக பெரிய கல்வி இடைவெளியாக இருந்தது. இது பெரிய இடைவெளி, பாலின பாகுபாடு, சமூக தடையில், பொருளாதார சுமைகள் மற்றும் பராமரிப்பு கட்டுமானங்கள் போன்ற பல காரணங்களால் ஏற்பட்டது. இந்த அரசு பெண்களின் கல்வி மேம்பாட்டு பல்வேறு திட்டங்களை செயல்படுகின்றன. தேசிய கல்வி இயக்ககம், சர்வ சாகச ஆபிபின் மற்றும் மத்திய அரசின் பல்வேறு கல்வி உதவி திட்டங்களின் மூலம் பெண்கள் பள்ளிக்கு செல்வதை ஊக்குவித்து, இதன் வழியாக படிப்படியாக பெண்களின் எழுத்தறிவு விகிதம் அதிகரித்து 1951இல் பெண்களின் கல்வி விகிதம் 8.61% இருந்து 2001இல் 53.67 ஆகவும், 2011இல் 65.46% அதிகரித்தது. இப்படி இந்த நிலை இந்தியாவில் கடந்த சில ஆண்டுகளாக பெண்களின் கல்வி விகிதம் அதிகரித்து இன்னும் சில சவால்கள் உள்ளன. கிராமப்புறங்களில் பெண் குழந்தைகளை பள்ளி படிப்பதை பாதியில் நிறுத்திவிட்டு குழந்தை திருமணம் மற்றும் வீட்டு வேலை ஈடுபடுவதை போன்ற காரணங்கள் இன்னும் நடக்கின்றன. இந்தியாவின் மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும்போது தமிழ்நாடு பெண்களுக்கு கான கல்வி ஒரு தனித்துவமான சாதனையை படைத்துள்ளது. கேரளாவுக்கு அடுத்தபடியாக பெண்கள் எழுத்தறிவு விகிதத்தில் தமிழ்நாடு முன்னணி மாநிலங்களில் ஒன்றாக உள்ளது. 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் பெண்களின் எழுத்தறிவு விகிதம் 71.4% இருந்தது. இது தேசிய சராசரியான 65.46 ஐ விட அதிகமாகும். தமிழகத்தின் இந்த வெற்றியை காணும் அரசின் திட்டமிட்ட முயற்சிகளும் சமூக சீர்திருத்த இயங்குமே. தமிழக அரசு பள்ளிகளுக்கு மதிய உணவு திட்டம், இலவச சீருடை, புத்தகங்கள், காலணிகள், மிதிவண்டி போன்றவற்றை வழங்குவதன் மூலம் பிள்ளைகளை கல்வி செலவுகளை வெகுவாக குறைக்கப்பட்டன.
மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம் போன்றவற்றை மூலம் பெண் குழந்தைகளுக்கு உயர்கல்வி பெறும் உதவி வழங்கப்பட்டது. தமிழக அரசின் புதுமை பெண் திட்டம், மத்திய அரசின் பிராக்தி போன்ற திட்டங்களுக்கும் பெண் குழந்தைகளின் கல்வி வளர்ச்சியை பெருந்துணையாக உள்ளன. ஒரு பெண் கல்வி கற்றால் முதலில் பயன்படுவது அவரது குடும்பம்தான். படித்த தாய்மார்கள் தாங்கள் குழந்தைகளை கல்வி அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். அவர்கள் தம் குழந்தைகளை சரியாக பள்ளிக்கு அனுப்புகின்றனர். அவர்களுக்கு வீட்டு பாடங்களில் உதவுகின்றனர். மேலும் அவர்களின் கல்வி வளர்ச்சியையும் கவனம் செலுத்துகின்றனர். கல்வி பெற்ற தாய்மார்கள் தாங்கள் குழந்தைகளின் உடல் நலம், ஊட்டச்சத்து மற்றும் சுகாதாரம் குறித்து நன்கு அறிந்து ரூபத்தால் குழந்தைகளின் இறப்பு விகிதம் குறைகிறது. எழுத்தறிவு போன்ற பெண்களின் தாங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியத்தை பற்றி நன்கு அறிகின்றனர். அவர்கள் தாங்கள் குழந்தைகளுக்கும் குடும்பத்திற்கும் உடல் நலம் மற்றும் தடுப்பூசிகள் அவசியம், சுத்தமான தண்ணீர், உணவை பயன்படுத்துதல் மற்றும் நோய் தடுப்பு முறைகளை குறித்து நன்கு அறிந்திருக்கின்றார்கள். இது குடும்பத்தின் ஒட்டுமொத்த ஆரோக்கியமும் உடல் நலத்தையும் மேம்படுத்துகின்றது. ஒரு குடும்பத்தின் குறிப்பாக பொருளாதார முடிவுகள் எடுப்பதில் பெண்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். கல்வி கற்ற பெண்கள் நிதி மேலாண்மை, முதலீடு மற்றும் செல்வினை குறித்து திறம்பட முடிய வேண்டும். கல்வி என்பது பாலின சமத்துவத்துக்கு வலியுறுத்துகிறது. கல்வி கற்ற பெண்கள் தங்களது உரிமைகளுக்கு போராடவும் சமூக தடைகளையும் எதிர் நிறைக்கவும் தயங்கவில்லை. இது பெண்களுக்கு எதிரான பாகுபாடை குறைத்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமான வாய்ப்புகளை உருவாக்குகிறது. ஒரு நாட்டின் பெண் வேலை செய்தால் அது நாட்டின் பொருளாதார உற்பத்தி திறன் அதிகரிக்கிறது. படித்த பெண்கள் மருத்துவர்கள், நீதிபதிகள், ஆசிரியர்கள், பொருளாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் போன்ற பணிகளில் திறம்பட செயல்கின்றனர். இது நாட்டின் மனிதத்தை முழுமையாக பயன்படுத்தி உதவுகிறது. ஐக்கிய நாடுகளின் வளர்ச்சி திட்டம் நடத்திய ஆய்வின்படி பெண்களின் கல்வி முதலீடு செய்வது வறுமையில் குறைத்து ஒரு நாட்டின் ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துகின்றது. படித்த பெண்கள் அரசியல் விழிப்புணர்வுடன் இருக்கின்ற அவர்கள் வாக்குவலத்தில் தேர்தல் ஒப்பிடுவது மற்றும் அரசியல் முடிவுகளை எடுப்பது போன்ற செயல்பாடுகளை அதிக அளவில் பங்கேற்கின்றனர். இது ஒரு ஜனநாயக நாட்டின் வலிமையாக அதிகரிக்கிறது. ஒரு பெண் கல்வி பெற்றால் ஒரு தலைமுறை கல்வி பெறும். இது வலிமையான சொத்தை கடுமையாக உதவும். எனவே பெண்களுக்கு கல்வி அளிப்பது என்பது ஒரு நாட்டின் எதிர்காலத்தை நாம் செய்யும் மிகச்சிறந்த முதலீடாகும். நன்றி.